Hey, this is for you.
Hi பொண்டாட்டி, wish you happy birthday. உங்ககிட்ட நான் I love you சொன்னதை விட கோபமும் சாரியும் உன்னை ஏமாற்றம் தான் அதிகமாக இருக்குது. இனிமேல் தொடாத நான் பார்த்துக்கிறேன். உனக்காக சின்ன கவிதை. ஒரு பூவின் இதழ் போல உன் புன்னகை மலர இந்த பூந்தோட்டத்திற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். விஷ் ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி.
Happy birthday சின்ன பாப்பா.
ஹாய் மேகலா, எப்படி இருக்கீங்க? Wish you many more happy returns of the day. Live a long life. ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.
ஹாய்மா, happy birthday to you. இந்த வருஷத்தில் உனக்கு எல்லாமே சந்தோஷமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அம்மா இல்லை அப்பா இல்லைன்றதெல்லாம் வருத்தப்படாத. அண்ணா அண்ணி இருக்காங்க, அக்கா மாமா நாங்கள் இருக்கோம். உன்னுடைய கஷ்டத்துக்கும் உன்னுடைய சந்தோஷத்துக்கும் எப்போதும் துணையாக இருப்போம். Once again happy birthday.
ஹாய்டாம்மா, wish you happy birthday. அண்ணனோட விஷஸ் எப்போதும் உனக்கு இருக்கும்.
Wish you happy birthday Megala. God bless you. இந்த பிறந்த நாள் உனக்கு இனிய பிறந்த நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஹாப்பியாக இரு, சந்தோஷமாக இரு. நாங்கள் எப்போவுமே உனக்கு சப்போர்ட்டாக இருப்போம். பாய்.
ஹாய் அனி, happy birthday. தேர்ட்டிஸ் தான் நியூ டுவெண்ட்டீஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால இன்னும் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. உங்களை ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக வெட்டிங் அப்போ பார்த்தது, அதுக்கப்புறமா மீட் பண்ண சான்ஸ் கிடைக்கல. கண்டிப்பாக பாப்பா பர்த்டே அப்போ நம்ம வந்து மீட் பண்ணுறோம், சீக்கிரமாக மீட் பண்ணுறோம். Have a nice day. Bye bye, take care.
Hi Annie, wish you many more happy returns of the day. நான் ரொம்ப நாளாக உங்களை பார்க்க வரணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக பாப்பாவையும் உங்களையும் பார்க்க வரேன். Once again wish you many more happy returns of the day.
Happy birthday அத்தை, எப்பவுமே ஜாலியாக இருங்க.
Wish you happy birthday Megala அத்தை. சித்தி, நீங்க எனக்கு அம்மா மாதிரி தான். ஹாப்பி பர்த்டே சித்தி. Happy birthday to you. Happy birthday to you.